வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பொதுமக்கள் கருத்து கூறலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த சட்டங்களில் திருத்தம், நிர்வாக கட்டமைப்பு மாற்றம் குறித்து ஆலோசனை அனுப்பலாம். பரிந்துரைகளை O N E dot G O V dot in அல்லது S C hyphen H I C at G O V dot in என்ற மின்னஞ்சலில் அனுப்பலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் குழு செயலாளர் தகவல். தென்கொரியாவுக்கு சொந்தமான யோன்பியோங் தீவு பகுதியில் வடகொரியா திடீர் தாக்குதலால் பதற்றம். யோன்பியோங் தீவு மீது பீரங்கி குண்டு மற்றும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளது வடகொரியா. முன்னெச்சரிக்கையாக தீவு மக்களை உடனடியாக வெளியேற்ற தென்கொரிய ராணுவம் உத்தரவு. வடகிழக்கு மாநிலமான மிசோராம் லங்கை பகுதியில் நில அதிர்வு ரிக்டர் அளவில் மூணு புள்ளி ஐந்தாக பதிவு. K M D K Erode மாவட்டம் வீரப்பம்பாளையம் பிரிவு சின்ன செங்கோடாம்பாளையம் கட்சி தலைமை அலுவலகத்தில் ஈரோடு கிழக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். உடன் ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கொங்கு கோவிந்தராசு உள்ளிட்ட நிர்வாகிகள் இருந்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் அவர்கள் தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் மற்றும் மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்கள் முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஐம்பத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு ஒன்றியம் விட்டாம்பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு மிதிவண்டிகள் வழங்கினார். திருச்செங்கோடு ஒன்றியம் விட்டம்பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று முடிந்த மற்றும் தற்போது நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை K M D K M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி திருநகர் காலனி பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்த பாதாள சாக்கடை திட்ட பணியினை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் K M D K M L A அவர்களின் சீரிய முயற்சியினால் பணி தொடங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வரும் பணியினை நேரில் பார்வையிட்டார். சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் அவர்கள் தலைவாசல் ஒன்றியம் காட்டுக்கோட்டை வடசென்னிமலை ரயில்வே மேம்பாலம் சம்பந்தமாகவும் மற்றும் பட்டுத்துறை நில குடியேற்ற சங்கம் பட்டா சம்பந்தமாகவும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் புறநகர் மாவட்ட தலைவர் பெரியசாமி அவர்களின் முன்னிலையில் எலச்சிபாளையம் ஒன்றியம் கோக்கலை கிராமம் ஊர் பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள கோரிக்கைகளை மனுவாக K M D K M L A அவர்களிடம் வழங்கினர். கோவை வடக்கு மாநகர மாவட்டம் காப்பிக்கடை பகுதியில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் சேம நாராயணன், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜெயராமன் மற்றும் திருச்செங்கோடு நகர நிர்வாகிகள் K M D K M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து தமிழக அரசு பொங்கல் தொகுப்புடன் மண்பானை கொடுக்க வேண்டும் என செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்ததற்கு நன்றி தெரிவித்தார். குலாளர் சமுதாய மாநில எழுச்சி மாநாட்டிற்கான அழைப்பிதழ் வழங்கினர். K M D K Salem கிழக்கு மாவட்டம் தலைவாசல் பகுதியில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் மாநில பேச்சாளர் மஞ்சுநாதன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு நகராட்சி சந்தைப்பேட்டையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு நகராட்சியில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளருமான E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். K M D K Karur கிழக்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கண்டக் எம்எல்ஏ அவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜன், மாநில வர்த்தக அணி செயலாளர் விசா சண்முகம், மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.